எந்த நிலையிலும் மூன்றுக்கு அதிகமாக கழுகியதாக நாம் ரிவாயத்தை பார்க்கவில்லை. எனவே ஒரு முறை கழுகுவது ஃபர்து. இமாம்கள் இப்ப தீர்ப்பு செய்யலாம். ஒரு முறை கழுகுவது ஃபர்து, sunnath, ஷரத்து என்று பிரித்து தந்தது இமாம்கள் தான். ஒரு செயலை ஃபர்து, sunnath, ஷரத்து என்று பிரித்து தந்தது யார்? இமாம்கள் தான் நமக்கு பிரித்து தந்தார்கள். எப்படி தந்தார்கள்? இந்த ஹதீஸை பாருங்கள். உதாரணத்துக்கு இப்ப சொன்ன இந்த ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைந்தபட்சம் ஒரு முறை கழுகி இருக்கிறார். உறுப்புகளை ஒரு முறை கழுகி இருக்கிறாங்க. அப்ப அதிலிருந்து தெரிகிறது ஒரு முறை கழுகினால் போதுமானது, ஃபர்து என்பது நமக்கு தெரிந்து விடுகிறது. இரண்டு முறை கழுகி இருக்கிறார்கள், இன்னொரு முறை மூன்று முறை கழுகி இருக்கிறார்கள். ஆனால் மூன்று முறைக்கு அதிகமாக கழுகியதாக அறிவிப்பு இல்லை, அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்க முடியவில்லை. எனவே முதல் முறை என்பது ஃபர்து என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இமாம்கள் தீர்ப்பு செய்கிறார்கள். இரண்டாவது முறை, மூன்றாவது முறை கழுகுவது என்பது அது sunnath, அது உபரியானது, அதிகபட்சமானது, வரவேற்கத்தக்கது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா என்ற வழிமுறையை நமக்கு தந்திருக்கிறார். இதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு வெற்றியை தரக்கூடிய வழிவகையாக அமையுமே அன்றி, நான் நினைச்ச மாதிரி ஒரு ஹதீஸை இப்ப சொல்றது, அதுக்கப்புறம் அந்த ஹதீஸ் இப்படி இல்லைங்க வேற ஒரு ஹதீஸ் கிடைச்சிருச்சு நான் மாத்திக்கிறேன். ஒரு வஹாபி ஆலிம்சா மௌலவி india விலே அவர் ஒரு நோட்டீஸ் ஒன்று விட்டிருந்தார். அது எப்படி விட்டிருக்கிறார் என்றால், அவர் ஒரு கட்டத்தில் தௌபா செஞ்சிட்டார். அவரோட இருந்தவர் வஹாபிகளாக இருந்தவர், வஹாபி தலைவர்களோடு இருந்தவர், வஹாபிகளுக்காக குரல் கொடுத்தவர். அவர் தௌபா செய்ததுக்கு பிறகு சுன்னத்துல் ஜமாஅத்திற்கு திரும்பி வந்து விட்டார். வந்துவிட்டு அவருக்கு தான் என்ன பாடுபட்டு தான் செய்த தவறு என்ன என்பதை உணர்ந்து நோட்டீஸும் அனுப்புகிறார். அது செய்யணும். அது ஏன்னா மக்கள் எத்தனை மக்கள் அவர் வழிகெடுத்திருப்பார், இவரு எத்தனை மக்களை வழிகெடுத்திருப்பார், நான் இருந்தது தவறு என்பதை ஒரு நோட்டீஸாக வெளியிடுகிறார். அதில் பல செய்திகளை சொல்லிட்டு உதவி செய்யணும். ஒரு முறை உறுப்புகளை கழுகுவது ஃபர்து, அதற்கு மேலாக இரண்டாவதாக மூன்றாவது முறையாக கழுகுவது sunnath என்ற தீர்ப்பை நம்முடைய இமாம்கள் நமக்கு தந்திருக்கிறார். இதான் சொன்னான். இது இல்லாம நான் ஏன் இஷ்ட பிரகாரம் ஆய்வு செய்கிறேன் என்று போய் ஒவ்வொரு ஹதீஸையும் நான் என்னுடைய கோணத்தில் என்னுடைய அறிவில், ஹதீஸுக்கு எனக்கு சம்பந்தம் இருக்காது, ஹதீஸுக்கு என்னன்னு தெரியாது, கதவுக்கு படிக்கிற மாதிரி புத்தகங்களை கிதாபுகள் ஹதீஸ் கிரந்தங்களை தமிழிலே வந்திருக்கிறது என்று படித்துக் கொண்டு சென்றால் எந்த அடிப்படையில் இந்த நான்கு ஹதீதுகளிலும் எந்த ஹதீஸை எடுத்து நான் எப்படி அமல் செய்ய முடியும்? நியாயமாக நம்ம யோசித்து பார்க்கணும் இந்த மாதிரி விஷயங்கள். அல்ஹம்துலில்லாஹ் இமாம்கள் சொல்லி தந்தாங்க, அருமையாக செயல்பட்டு கொண்டு வந்தோம். இந்த ஷைத்தான்கள் வந்து குழப்பி விட்டுட்டாங்க. எந்த விதமான மதுஹபுல பிரச்சனைகள் இருந்ததா? நிம்மதியாக அழகான ஒரு வாழ்க்கை நடந்து கொண்டிருந்தது, அழகான வழிபாடுகள் நடந்து கொண்டிருந்தது, வணக்க நெறிமுறைகள் செம்மையாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதிலே வந்து ஒரு குழப்பத்தை தூக்கி போட்டான்.
நம்முடைய மக்களையும் குழப்பி அவர்களும் இன்று குழம்பி போயிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு தோல்வியை கொடுத்துக் கொண்டிருக்கிறான். ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்ற இந்த இடத்துல சொல்ல வேண்டியது அவசியம். சில வருடங்களுக்கு முன்பாக, அப்போது நானும் இந்த மண்ணில் இருக்கிறேன், பக்கத்துல ஒரு பள்ளி திறக்கப்பட்டு ஒரு பள்ளி வாசலை திறந்தாங்க. அந்த பள்ளி வாசலை திறந்து அதுல ஒருத்தர் என்ன செய்யாரு, india விலிருந்து வந்த ஒருத்தர் பேசினார், எங்க ஊர்ல இருந்து வந்தவர் கடுமையாக பேசினார். அந்த பேச்சையெல்லாம் கூட நான் கேட்டேன். தரீக்கத்தை பத்தி பேசினாரு, மௌலிதை பத்தி பேசினார், அப்படி இப்படி என்றெல்லாம் என்ன பேசினார். அருமையானவர்களே, இன்றைக்கு அவருடைய நிலைமை என்ன தெரியுமா? திருப்பி அவரை கூப்பிட்டு இந்த பள்ளியில பேச வைக்க பேச மாட்டார், அவரும் பேச மாட்டார், இவங்களும் கூப்பிட மாட்டாங்க. அந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு. அல்லாஹ் எப்படி தஃப்ரீக்குகளை பிரிவுகளை ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதை பாருங்கள். இவங்களும் அவரை கூப்பிட மாட்டாங்க, அப்படியே ஒரு வேளை கூப்பிட்டாலும் கூட அவரையும் அவர் வந்து வரமாட்டார். இவர் என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு கேட்டா, நமக்கு தெரியும், இஷாத்துல் islam சபை சார்பாக BMICH ஒரு விவாத அரங்கு நடந்தது. விவாதத்திலே நானும் sheikh abdullah jamali போன்றவர்களும் அதில் பங்கு பெற்றோம். எதிர் தரப்பிலேயும் 7 பேர், சுன்னத்துல் jamath தரப்பிலே 7 பேர் இருந்தார்கள். அதுல 2 பேர் வேகமா பேசிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த 2 பேர் என்ன நடக்குதுன்னு கேட்டா, அதுல இருந்த 2 பேர் ஒருவருக்கு ஒருவர் வாதத்துக்கு வரையான அழைச்சிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள வாதத்துக்கு அழைக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் மகத்தான தோல்வி அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். நீ இதுக்காக வாதம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன், இதற்கு நான் இந்த விஷயத்தில் விவாதம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன், நீ தயாரா என்று கேட்டு நோட்டீஸ் மாத்திரமல்ல சீடிகள் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப இவர்களிடத்தில் உண்மை எதிர்பார்க்க முடியுமா? அது மாத்திரமல்ல, அவர் வழிகேட்டில் இருக்கிறார் என்று இவர் சொல்றாரு, இவர் வழிகேட்டில் இருக்கிறார் அவர் சொல்றாரு. ஆனா 2 பேருக்கும் தௌஹீத் பேர். ஆனா சுன்னத்துல் ஜமாத்தினுடைய உலமாக்கள் அப்படியே தான் இருக்கிறாங்க. அப்ப சத்தியம் எது என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம் கண் முன்னாலேயே ஏற்படுத்தி இருக்கிறான். வேற எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை, கண் முன்னாலேயே நமக்கு தெரிகிறது. இதுதான் நிலைப்பாடு. ஆக ஒலுவினுடைய நிலையே இப்படி 4 ஹதீஸ்களை நம்ம சொன்னோம். இப்ப தண்ணீர் இருக்கிறது, ஒது செய்வதற்கான தண்ணீர். அந்த தண்ணீரை நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் எந்த தண்ணீர்ல ஒது செய்யணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது. அனத்தவல்லவு மின் பிஅரி புதா, நாயகமே புதான்னு ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணத்துல நாங்க ஒது செய்யலாமா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சஹாபாக்கள் கேட்கிறாங்க. சையதுனா அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா இந்த ஹதீஸை ரிவாயத் செய்கிறார்கள். புதான்னு ஒரு கிணறு, அந்த கிணத்தினுடைய நீரிலே நாங்கள் ஒது செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு திருப்பி அவங்க சொல்றாங்க, அந்த கிணத்துக்குள்ளால் அசிங்கமான துணிகள், அசுத்தமான துணிகள் அதிலே போடப்படும், செத்து போய்விட்ட பிராணிகளையும் கூட அதிலே போடப்படும், நாய் செத்தாலும் அதில் தான் தூக்கி போடுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு கிணற்றிலே நாங்கள் ஒது செய்ய முடியுமா என்ற ஒரு கேள்வி அவர்கள் எழுப்புகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யுனஜ்ஜிசுஹு ஷைஉன் அல் மாஉ இன்னல் மாஅ தஹூருன் லா யுனஜ்ஜிசுஹு ஷைஉன்.
தண்ணி சுத்தம் தான், அதை எதுவும் அசுத்தப்படுத்தி விடாது என்று குறிப்பிடுறாங்க. தண்ணியை அசுத்தப்படுத்த முடியாதா? தண்ணியை அசுத்தப்படுத்த முடியாதா? அசுத்தப்படுத்த முடியும். தண்ணீர் அசுத்தம் என்ற ஒரு பாடம் இருக்கிறது. ஆனால் அசுத்தமான துணிகள் போடப்படக்கூடிய அந்த கிணறு செத்து போய்விட்ட நாய்களை தூக்கி போடப்படுகிறது என்று சஹாபாக்கள் சொல்கிறார்கள். அப்படி சொன்னதற்கு பிறகு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்னல் மா அத்தஹூருன் லா யுனஜ்ஜிசுஹு ஷையா. அது தண்ணீர் சுத்தம் தான், அதை எதுவும் அசுத்தப்படுத்தி விட முடியாது. நம்ம கேட்கறதுக்கு வித்தியாசமா இருக்கு. இது என்னங்கிறத அடுத்த ஒரு ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எப்படி தெளிவுபடுத்தி காட்டுகிறது என்பதை நீங்கள் பாருங்கள். இன்னொரு ஹதீஸ் நமக்கு கேட்குது, சொல்லி காட்டுகிறது. சையதுனா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இதா கானல் மாஉ குல்லத்தைனி லம் யஹ்மில் ஹபத. ஒரு தண்ணீர் குல்லத்தைனிக்கு நிறைவாக இருக்குமே ஆனால், குல்லத்தைனிங்கிற ஒரு அளவு இருக்குது இல்ல, அந்த அளவை தண்ணீர் அடைந்து விடுமேயானால் அது நஜீஸை சுமந்து கொள்ளாது. அதற்கான விளக்கத்தை இப்ப நமக்கு பெருமக்கள் தருவாங்க. எப்படி? ஒரு தண்ணீர், கொஞ்சம் தண்ணீர் இருக்குதுன்னு வைங்க, அதுல நஜீஸ் விழுந்துட்டா அது தண்ணீர் நஜீஸ், அது நஜீஸ் தான். அதே சமயம் ஒரு பெரிய ஹவுது மாதிரி பெரும் கிணறாக இருக்கிறது, அதிலே போய் நஜீஸான பொருள்களை விழுந்தால் அந்த தண்ணீர் நஜீஸ் இல்லை. அதே சமயம் அந்த நஜீஸான பொருளினால் அந்த தண்ணீரிலே மாற்றம் ஏற்படுமேயானால் வாடை வந்துடுச்சு, அது சுவை மாறிடுச்சு, அது நிறம் மாறிவிட்டது என்பது போன்ற நிலை அந்த நஜீஸை கொண்டு இருக்குமேயானால் அந்த தண்ணீர் நஜீஸ் என்பது போன்ற விளக்கத்தை வேறு ஹதீதுகளை கொண்டு இமாம்கள் நமக்கு உறுதிப்படுத்தி தருவார்கள். அருமைக்குரிய பெருமக்களை, இந்த விளக்கத்தை நானும் நீங்களும் நம்முடைய அறிவின் மூலமாக பெற முடியுமா? சுயமாக அப்படி சிந்திக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு இருக்கிறதா என்றால் உண்மையை சொல்லக்கூடிய மூமின்கள் இல்லை என்று சொல்லுவாங்க. உண்மையான மூமின்கள் என்ன சொல்லுவாங்க? அந்த ஒரு அறிவு ஆற்றல் நமக்கு இல்லை. இந்த ஹதீஸ் இப்படி சொல்லுகிறது, இந்த ஹதீஸ் இப்படி சொல்லுகிறது, அப்படியானால் கிணற்றிலே அசுத்தத்தை போடப்பட்ட கிணற்றில் தான் உது செய்ய வேண்டுமா என்ற கேள்வி அல்லவா வரும். நாயை தூக்கி போடப்பட்டிருக்கிறது, அசுத்தமான துணிகளை போடப்பட்டிருக்கிறது, அந்த கிணத்திலேயே போய் உது செய்யணும் என்ற கேள்வி வருகிறது. அங்கே சொல்லப்பட்ட செய்தி என்னவென்றால், தண்ணீர் அதிகமாக இருந்து, நியாயமான அளவிற்கு தண்ணீர் இருந்து, குள்ளத்தைரி என்ற அளவையும் கடந்திருந்து அல்லது அந்த அளவிற்கு இருந்து அதிலே நஜிசான பொருள்கள் போடப்பட்டு எந்த விதமான மாற்றமும் ஏற்படவில்லை என்றால் அந்த தண்ணீர் சுத்தம் என்பதைத்தான் என்ன செய்கிறது, மற்ற ஹதீதுகளிலிருந்து ஆய்வை கொண்டு வந்து இமாம்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். இதுதான் மார்க்கம். இந்த அடிப்படையில் தான் நாம் மதுஹபை பின்பற்றி நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோமே அன்றி நம்ம இஷ்ட பிரகாரம் ஒவ்வொருத்தரும் சொன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனி மார்க்கம் தான், ஒவ்வொருத்தருக்கும் தனி மதுஹபாக போய்விடும், ஒவ்வொருத்தருக்கும் தனி மார்க்கமாகவும் போய்விடும் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். இன்னொரு ஹதீஸை பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்குனாங்க. எப்படி தூங்கினார்கள்? ஒஹுவ சாஜிது நாம ஒஹுவ சாஜிதுன். சாஜிதுன்னா என்ன? சுஜூது செய்தல். சுஜூது செய்த வண்ணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கினார்கள். யாராவது சுஜூது செஞ்சுக்கிட்டு யாராவது தூங்குவாங்களா? இப்படி ஒரு ஹதீஸ் இடம்பெறுகிறது. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது திர்மிதியில் தான் இடம்பெறுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூது செய்த வண்ணம் தூங்கினார்கள். நாம ஒஹுவ சாஜிதுன்.